முன்பொரு காலத்துல கேரள மாநிலத்துல உள்ள அழகான நகரம்தான் இந்த பந்தள ராஜ்யம். எங்க பார்த்தாலும் மரம், செடி, கொடி, பூக்கள்னு பாக்குறதுக்கு ரொம்பவே அழகான ஊரா இருந்துச்சு. அப்படிப்பட்ட இந்த ஊரை மன்னர் ராஜசேகரன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவரோட ஆட்சி காலத்துல மக்கள் எந்த குறையும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. ஆனா மன்னரோட மனசுல மட்டும் ஒரு பெரிய கவலை இருந்துச்சு. அது என்னன்னா புத்திர பாக்கியம். இந்த குறையினால அந்த நாட்டோட மகாராணியும் ரொம்பவே வேதனைப்பட்டாங்க. மன்னரும் மகாராணியும் இறைவன் கிட்ட வேண்டாத நாளே இல்லை. அப்போ ஒரு நாள் பந்தள மகாராஜா அவரோட சிப்பாய்ங்களோட வேட்டைக்கு சபரிமலை காட்டுக்கு வர்றாரு. அப்ப அந்த அடர்ந்த காட்டுக்கு நடுவுல ஒரு சின்ன குழந்தையோட அழுகுரல் கேட்டுச்சு. உடனே மகாராஜா குதிரையை விட்டு கீழே இறங்கி குழந்தை அழுகிற சத்தம் வந்த பக்கம் நோக்கி நடக்கிறாரு. அங்க போய் பார்த்தா ஒரு அழகான பிறந்த குழந்தை இருந்துச்சு. அந்த குழந்தையோட கழுத்துல பாத்தீங்கன்னா மணி கட்டி இருந்துச்சு. மகாராஜா கீழே இருந்த அந்த குழந்தைய தூக்கி தன்னோட கையில வச்சு அரவணைச்சுக்கிட்டாரு. அப்ப அந்த மகாராஜா, இது யாரோட குழந்தையா இருக்கும், இங்க எப்படி வந்துச்சு, கொடிய மிருகங்கள் வாழக்கூடிய இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள ஏன் இந்த குழந்தையை இப்படி தனியா விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறாரு. ஒருவேளை இந்த குழந்தையோட பெத்தவங்க பக்கத்துலதான் இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு உடனே சிப்பாய்ங்களை கூப்பிட்டு, சிப்பாய்ங்களே, இந்த குழந்தையோட பெற்றோர்கள் பக்கத்துல எங்கேயாச்சும் இருக்காங்களா அப்படின்னு கொஞ்சம் தேடி பாருங்க அப்படின்னு சொன்னாரு. சிப்பாய்ங்கள்லாம் கொஞ்ச நேரத்துல திரும்பி வந்து, மகாராஜா, இங்க பக்கத்துல யாருமே இல்ல அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட மன்னருக்கு ஒரே மகிழ்ச்சி. நான் தினமும் பிரார்த்தனை செஞ்சதுனாலதான் இறைவன் எனக்கு கொடுத்த வரம் இந்த குழந்தை அப்படின்னு பக்கத்துல இருந்த அமைச்சர் கிட்ட சொல்றாரு. அதை கேட்ட அமைச்சரும், ஆமாம் அரசே, மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ரொம்பவே வஞ்சகத்தோட இருந்தான். ஏன்னா மன்னருக்கு வாரிசு கிடையாது, வாரிசு இல்லாத ராஜ்யம் மன்னருக்கு அப்புறம் நமக்கு தான் சொந்தம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான் அந்த அமைச்சர். ஆனா இன்னைக்கு அரசருக்கு காட்டுக்குள்ள ஒரு குழந்தை கிடைக்கவும் அது அவனுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இருந்தாலும் மனசுக்குள்ளேயே, சரி இருக்கட்டும், காலம் கைகூடி வர்றப்ப இந்த குழந்தைய தீர்த்து கட்டிடுவோம், நம்ம நினைச்ச மாதிரி ராஜ்யம் கண்டிப்பா நம்ம கைக்கு தான் திரும்ப வந்து சேரும் அப்படின்னு நினைச்சான். அடுத்த அரசர் அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு ரதத்துல ஊர்வலமா ஊருக்குள்ள வர்றாரு. இத மக்கள் எல்லாமே பார்த்து ரசிக்கிறாங்க. இந்த விஷயத்தை கேட்ட அரசி மன்னரோட வருகைக்காக ரொம்பவே ஆர்வமா காத்திருக்காங்க. அரசர் அடுத்து வந்து அரசி கிட்ட குழந்தையை கொடுத்து நடந்தது எல்லாத்தையும் சொல்லவும் ரெண்டு பேருக்குமே மனசுல இருந்த பாரமே குறைஞ்சிச்சு. அடுத்து ஊரையே கூட்டி அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டும் விழாவும் சிறப்பா நடந்துச்சு. இந்த குழந்தை பம்பா நதிக்கரையில மணி மாலையோட இருந்ததுனால மணிகண்டன் அப்படின்னு பெயர் வச்சாங்க. ஊர் மக்களுமே இந்த பந்தள சாம்ராஜ்யத்தை ஆள்றதுக்கு நமக்கு ஒரு இளவரசர் கிடைச்சிட்டாரு அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா பேசிக்கிட்டாங்க. மணிகண்டனை மகாராணி தாம் பெத்த குழந்தைய போல சீராட்டி வளர்த்தாங்க. மணிகண்டன் வந்த கொஞ்ச வருஷத்திலேயே மகாராணி கர்ப்பமானாங்க.
அதே மாதிரி ஒன்பது மாசத்துல ஒரு அழகான ஆண் குழந்தைய பெத்தெடுக்கிறாங்க. ரெண்டு குழந்தைகளோட அரசனும் அரசியும் ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. இத பார்த்த அமைச்சர் மனசு உடைஞ்சு போனாரு. ஏற்கனவே வளர்ப்பு மகன் ஒரு பக்கம் இருக்கிறான், இப்ப இதுல சொந்த மகன் வேற அப்படின்னு மனசுக்குள்ள புலம்புனாரு. அதே சமயம் மணிகண்டனுக்கு குருகுலம் போற காலம் வந்துச்சு. அரசர் மணிகண்டனை ஒரு குருகுலத்துக்கு கூட்டிட்டு போனாரு. எல்லா கலைகளையும் கற்று ஒரு சிறந்த மாணவனா வரணும் அப்படின்னு அந்த குருகுலத்துக்கு அனுப்பி வச்சாரு. மணிகண்டனோட தந்தையின் ஆணைப்படி சில காலங்கள்லயே வில்வித்தை, சண்டை, கல்வி, ஞானம் இப்படி எல்லா கலைகள்லையும் மிக சிறந்த மாணவனா விளங்கினாரு. கடைசியா குருவை மிஞ்சுற அளவுக்கு மிகச்சிறந்த மாணவனா மாறினாரு. இதெல்லாம் பார்த்த குருவுக்கு ரொம்பவே ஆச்சரியம். இவ்வளவு திறமை மிக்க மாணவனை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்லை. இந்த மணிகண்டன் ஒரு சாதாரண குழந்தையே இல்லை, கண்டிப்பா ஒரு தெய்வத்தின் அம்சமாதான் இருக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சாரு. மணிகண்டனும் குருகுல கல்வியை முடிச்ச உடனே குருதட்சணைக்காக அவர்கிட்ட இருக்கிற பொருட்களை குருவுக்கு தானமா தராரு. ஆனா குருவுக்கு முழு சந்தோஷம் கிடையாது. அதை பார்த்த மணிகண்டன், குருவே, உங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட இது தவிர வேற எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கண்டிப்பா கேளுங்க, நான் செய்வேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு குரு, மணிகண்டா, பொன் பொருள் இதுல எல்லாம் எனக்கு நாட்டம் கிடையாது, இது எல்லாமே நிலை இல்லாதது. ஆனா என் மனசுல வேற ஒரு கவலை தான் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு மணிகண்டன், என்ன பிரச்சனை அப்படின்னு கூட கேட்காம, குருவே, உங்க மனசுல இருக்கிற பிரச்சனை என்ன என்பதை நான் அறிவேன். நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். உங்கள் மகனை அழைத்து வாருங்கள். அவருக்கு இருக்கும் வாய் பேச முடியாத அந்த பிரச்சனையை நான் சரி பண்ணுகிறேன் அப்படின்னு மணிகண்டன் சொல்றாரு. இதை கேட்ட குருவுக்கு ஒரே ஆச்சரியம். என்ன ஒரு அதிசயம், நம்ம என்ன பிரார்த்தனை அப்படின்னு சொல்லவே இல்லை. ஆனா மணிகண்டன் எப்படி இதை சொல்றான்? அப்ப நம்ம நினைச்சது சரிதான், இவன் சாதாரண குழந்தையே கிடையாது, தெய்வத்தின் வடிவமான தெய்வ குழந்தை அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சாரு. அடுத்து அந்த குருவும் அவருடைய பையனை கூப்பிட்டு மணிகண்டன் முன்னாடி நிப்பாட்டுறாரு. உடனே மணிகண்டன் அந்த பரமசிவனையும் விஷ்ணு பகவானையும் வேண்டிக்கிட்டு குருவோட மகன் கிட்ட சொல்றாரு, எங்க நான் சொல்றத திரும்ப சொல்லு. ஓம் நமச்சிவாய, ஓம் நமோ நாராயணாய. நான் சொன்ன இந்த மந்திரத்தை திரும்பி சொல்லு அப்படின்னு சொல்றாரு. குருவோட மகனும் திரும்பி சொல்றான். அவரோட வாய் பேச முடியாத பிரச்சனை தீர்ந்துச்சு. இதை பார்த்த குருவும் அங்க இருந்த மாணவர்களும் ஆச்சரியத்துல ஆழ்ந்து மெய் மறந்து நிக்கிறாங்க. உடனே அந்த குரு மணிகண்டனை அழைச்சி தனியா கூட்டிட்டு போய், ஐயனே, நீங்கள் சாதாரண பிள்ளையே அல்ல. நீங்கள் யார்? எதற்காக இந்த விளையாட்டு? சகலமும் தெரிந்த நீங்கள் எதற்காக என்னிடம் பாடம் கற்க வர வேண்டும்? தயவு செய்து கூறுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. குருவே, நீங்கள் நினைத்தது சரிதான். நான் இந்த கலியுகத்தில் மக்களை காப்பாற்ற ஒரு கொடிய அரக்கியை அழிப்பதற்காகத்தான் அவதரித்துள்ளேன். என்னுடைய அவதார நோக்கம் முடிந்தவுடன் சபரிமலையில் என்னை தரிசிக்க வரும் அனைவருக்கும் உத்திர நட்சத்திரமாக நான் காட்சி அளிப்பேன். இதுவே உங்களுக்கு தரும் குரு தட்சணை அப்படின்னு சொல்றாரு. குருகுலத்தை முடிச்சுட்டு மணிகண்டன் அரண்மனைக்கு திரும்ப வராரு. அரண்மனையில அரசனும் அரசியும் ரொம்பவே மகிழ்ச்சியா அவரை வரவேற்கிறதுக்காண்டி காத்துக்கிட்டு இருக்காங்க. மணிகண்டன் வந்த உடனே அரசியின் சொந்த மகன், ஐ அண்ணா வந்துட்டாங்க, அண்ணா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அண்ணனை கட்டி அணைச்சுக்கிறான். அரசி மணிகண்டனை கட்டி அணைச்சி, அடடா என் மகன் எவ்வளவு அழகு, என்னங்க அழகுலையும் அறிவுலையும் சிறந்து விளங்குற என் மகனை பாருங்களேன் அப்படின்னு சொல்லி கட்டி அணைச்சுக்கிட்டாங்க. நாட்கள் செல்ல செல்ல அவ்வளவு பாசமா இருந்த அரசியோட மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிச்சு. மணிகண்டன் வந்த பிறகு அரசி மணிகண்டனை கண்டுக்காம அவங்களோட சொந்த பையனை மட்டும் நல்லா பாத்துக்கிட்டாங்க. எதுடா சந்தர்ப்பம் என்று காத்திருந்த அமைச்சர் மகாராணியிடம் தூபம் போட ஆரம்பித்தார். உங்களுக்கென்று பிறக்கும் மகன்தானே உண்மையான அரச வாரிசு, அவனுக்கென்று வேறு யாரும் உரிமை கொள்வது என்ன நியாயம்? ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள் மகாராணி என்று போதனை செய்தான். குழந்தை பேறு இல்லாமல் ஏங்கி கிடந்த அந்த பெண்ணுக்கு இறை அருளால் பிரசவ வேதனையின்றி கிடைத்த குழந்தை இப்பொழுது இரண்டாம் பட்சமாய் போய்விட்டது. அமைச்சன் கை பொம்மையானால் கோப்பெருந்தேவி. பன்னிரண்டு வருடங்கள் வளர்த்த பாசம் எல்லாம் எங்கோ ஓடி போக தான் வயிற்றில் சுமந்த பத்து மாத பந்தத்துடன் ஒன்றிவிட்டாள் கோப்பெருந்தேவி. ஆனால் அவளுக்கு பிறந்த மகனான ராஜராஜன் அண்ணன் மணிகண்டன் மீது அளவற்ற பாசம் கொண்டிருந்தான். ராம லட்சுமணர் போல, விநாயகர் முருகன் போல, பலராமர் கிருஷ்ணர் போல இருந்தனர். ராஜராஜனுக்கு குருகுல பயிற்சியை அளிப்பதற்கும் மணிகண்டனே ஏற்பாடு செய்தான். தானே தம்பி அழைத்து போய் குருவிடம் சேர்ப்பித்து அவனுடைய வளர்ச்சியை கண்டு பெருமிதம் கொண்டு அதை தந்தைக்கும் அவ்வப்போது தெரிவித்து வந்தான். இத்தகைய பாச தமையனை தன் தாய் உதாசீனப்படுத்துவதை ராஜராஜனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நினைத்து நினைத்து வேதனைப்பட்டான் இளவரசன் ராஜராஜன். இந்த தன் மன குமுறலை அவன் தன் தந்தை ராஜசேகர பாண்டியனிடமும் தெரிவித்தான். மன்னரும் மனம் குழம்பிய நிலையில்தான் இருந்தார் என்றாலும் மணிகண்டனே மணி மகுடம் சூட்ட வேண்டியவன் என்ற தன் தீர்மானத்தில் அவர் உறுதியாகவும் இருந்தார். அவருடைய இந்த முடிவு மகாராணியை மேலும் கோபத்திற்குள்ளாக்கியது. அமைச்சரும் அவளுடைய கோபத்திற்கு மேலும் திரிதூண்டி எண்ணெய் வார்த்தான். மணிகண்டன் அரசனானால் ஊர் மக்கள் என்ன சொல்வார்கள்? சொந்த மகன் இருக்க எங்கிருந்தோ வந்த பிள்ளையை அரியணையில் ஏற்றிய பாதகி இவளெல்லாம் எப்படி உண்மையான தாயாக இருக்க முடியும் என்று ஏச மாட்டார்களா? இப்படி பலவாறாக சிந்தித்த அரசி தான் எடுத்த முடிவுதான் சரியானது என்று உறுதியாக இருந்தாள். அதனால் அவள் மணிகண்டனை அலட்சியப்படுத்துவது இன்னும் அதிகமானது. அவதார புருஷனான மணிகண்டன் அர்த்தம் நிறைந்த புன்னகையுடன் அரசியின் அலட்சியத்தை தாங்கிக் கொண்டான். ஆனால் ராஜசேகர பாண்டியனோ தன் மனைவியின் சொல்லை ஏற்க தயாராக இல்லை. என் முதல் மகன் மணிகண்டன் தான், இறைவன் எனக்களித்த சொத்து அவன். அந்த நினைப்போடு பன்னிரண்டு ஆண்டுகள் வளர்த்துவிட்ட அவனை அத்தனை சுலபமாக வெளியே விரட்டி விட முடியாது. புது வரவு நல் உறவாகவே இருக்கட்டும், என்னை பொறுத்தவரை இரண்டாம் பட்சம்தான் என்று உறுதியாக சொல்லிவிட்டார். இறுதியாக மணிகண்டனை ஒழிக்க திட்டம் தீட்டப்பட்டது. அமைச்சரின் யோசனைப்படி அபாயகரமான ஒரு வேலை மணிகண்டன் முன் வைக்கப்பட்டது. அதற்காகவே கோப்பெருந்தேவிக்கு பொய்யாக தலைவலி வந்தது. திறமையாக துடித்தாள். அவள் போலியாக கண்ணீர் விட்டாள், கதறினாள், நன்றாகவே நடித்தாள். சதித்திட்ட முன்னேற்பாட்டின்படி அரச வைத்தியர் வந்து பார்த்தார். உதட்டை பிதுக்கினார், கைகளை விரித்தார். என்னால் ஆகக்கூடியது ஒன்றுமில்லை, ஆனால் ஒரு வழி உள்ளது, சற்று அபாயமானது என்று சொல்லிக் கொடுத்த பாடத்தை சுருதி தப்பாமல் சொன்னார். மகாராணியின் இந்த கொடிய நோயை தீர்க்க புலிப்பால் வேண்டும். அந்த பாலில் என்னிடம் உள்ள மூலிகையை போட்டு நான் மருந்து தயாரித்து தருகிறேன். அது உடனே நோயை விரட்டி அடித்து விடும் கபடமாக சொன்னார் மருத்துவர். புலிப்பாலா? ராஜசேகர பாண்டியன் குழம்பி தவித்தார். அவருடைய தடுமாற்ற வேதனையை மணிகண்டனே போக்கினான். அப்பா, நானே போய் புலிப்பால் கொண்டு வருகிறேன். கோப்பெருந்தேவிக்கும் அமைச்சருக்கும் மகிழ்ச்சி என்றால் அப்படி ஒரு மகிழ்ச்சி. இதைத்தானே எதிர்பார்த்தார்கள் அவர்கள். ராஜசேகரன் தான் இதை ஏற்றுக்கொள்ள மறுத்தான். வேண்டாம் மணிகண்டா, நீ சிறு பாலகன், நான் வேறு யாரையாவது ஏற்பாடு செய்கிறேன் என்றான். அப்பா, வேறு யாரானாலும் அந்த பிள்ளையும் ஒரு பெற்றோருக்கு மகன்தானே, அவர்களுக்கு பயம் உண்டாகாதா? தயவு செய்து என்னை செல்ல அனுமதியுங்கள் என்று வேண்டி கேட்டான். மணிகண்டனின் தீர்க்கமான பார்வையும் திடமான குரலும் அவனால் அதை சாதிக்க முடியும் என்றே மன்னவனையும் பிறரையும் மன உறுதி கொள்ள வைத்தன. வேறு வழி இல்லை, மணிகண்டனை வழி அனுப்பத்தான் வேண்டும். மன்னர் மன துயரத்துடன் வேறு வழியின்றி சம்மதம் தந்தார். கண்ணீருடன் வழி அனுப்பி வைத்தார். மணிகண்டன் தனியே புறப்பட்டான். தன்னுடன் வேறு படை வீரர்கள் யாரும் தேவையில்லை என்று உறுதியாக மறுத்துவிட்டான். அப்பாடி என்று நிம்மதி அடைந்தார்கள் அரசியும் அமைச்சனும். சிவபக்தனான ராஜசேகரன் மணிகண்டனை வழி அனுப்பும் முன் ஈசனை வழிபட்டு முக்கண் கொண்ட தேங்காய் ஒன்றை இறை கடாட்சமாக எடுத்து மணிகண்டன் கொண்டு செல்ல கொடுத்தார். கூடவே உணவுப் பொருட்கள் சிலவற்றை போட்டு ஓர் இருமுடியாக கட்டி மணிகண்டனிடம் கொடுத்து வழி அனுப்பி வைத்தார். இதை மனதில் கொண்டுதான் சபரிமலை செல்லும் பக்தர்கள் இருமுடி சுமந்து செல்லும் வழக்கம் உண்டானது. இதற்குள் நாடு முழுவதும் இந்த செய்தி பரவிவிடவே மக்கள் அனைவரும் அரண்மனை முன் கூடிவிட்டார்கள். இது எப்படி சாத்தியமாகும்? ஒரு சிறுவனை அநியாயமாக தண்டிக்கும் அரக்கச் செயலல்லவா இது என்றெல்லாம் அவர்கள் தங்களுக்குள் வருத்தத்துடன் பேசிக் கொண்டார்கள். ராமாயண காலத்து ராமன் வனவாசம் புறப்பட்ட போது அயோத்தி மாநகரமே கண்ணீருடன் அவரை வழி அனுப்பி வைத்தது. அதே போன்ற துயரம் பந்தள நாட்டிலும் நிலவியது. அதே சமயம் மணிகண்டன் அவதாரம் எடுத்ததற்கான நோக்கமும் நிறைவேறுச்சு. ஏன்னா மணிகண்டன் அரக்கியை அழிக்கிறதுக்காகத்தான் இந்த அவதாரம் எடுத்தாரு. இந்த மகிஷாமுகி ஒரு அசுர குலத்தோட தலைவி. அவ ரொம்ப கொடூரமானவ, பார்க்கவே பயமுறுத்துற மாதிரி கொடூரமான முகத்தோட இருப்பா. அப்படிப்பட்ட அவளுக்கே ஒரு பயம் வந்துருச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, அரக்க பிரதிநிதிகள் ஒவ்வொருவரும் இறந்து போனாங்க. அப்படி இறந்து போனவங்கள ரொம்ப முக்கியமான ஒருத்தர் தான் மகிஷாமுகியோட அண்ணன் மகிஷாசுரன். இதுக்கு பழி தைக்கிறதுக்காண்டி தன்னுடைய பலத்தை பெருக்கிக்கிறா. இதுக்காக பிரம்ம தேவன் கிட்ட கடுமையா தவம் இருக்கிறா. அவ தவத்தோட நோக்கம் என்னன்னா, அழிவே இல்லாத தேவர்கள் மாதிரி அசுரர்களும் நெடுங்காலம் வாழணும், இந்த உலகம் முழுக்க தன்னுடைய ஆட்சியாத்தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறா. அவளோட கடும் தவத்துல ஏற்பட்ட வெப்பம் பிரம்ம லோகத்தையே தாக்குச்சு.
இதுக்கு மேலே மகிஷாமுகிக்கு காட்சி அளிக்கல அப்படின்னா வெப்பம் தாங்க முடியாது அப்படிங்கிறதுக்காக பிரம்மதேவர் வரம் கொடுக்கறதுக்காண்டி மகிஷாமுகி முன்னாடி காட்சி அளிக்கிறாரு. மகிஷாமுகி, உன் தவத்தை கண்டு மனமகிழ்ந்து உனக்கு வரம் கொடுக்க வந்திருக்கிறேன், கண் திறந்து பார் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு காட்சி கொடுத்ததற்கு நன்றி. எனக்கு சில கோரிக்கைகள் உள்ளன, அதை தாங்கள் தான் நிறைவேற்ற வேண்டும் என்று கூறினாள். அது என்ன வரம் கேள் என்றார் பிரம்மதேவர். தேவர்களைப் போல் எங்களுக்கும் சாகா வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறா. அதுக்கு பிரம்மதேவர் மறுப்பு தெரிவிச்சு, அப்படி ஒரு வரத்துக்கு சாத்தியமே கிடையாது. இந்த பூமியில பிறந்த எல்லா உயிருக்கும் மரணம் அப்படிங்கிற ஒண்ணு கண்டிப்பா உண்டு, அதனால நீ வேற வரம் கேளு அப்படின்னு சொல்றாரு. பிரம்மதேவா, தேவர்களைப் போல் நாங்களும் சாகாவரம் பெற்று இவ்வுலகில் நீண்ட காலம் வாழ விரும்புகிறோம் அப்படின்னு மறுபடியும் அவ கேட்கும்போது பிரம்மதேவர், சரி உனக்கு வேறொரு வரம் தருகிறேன். அது என்னன்னா, நீ எப்ப யாரால இறக்கணும் அப்படின்னு நினைக்கிறியோ அவங்களால மட்டும்தான் உனக்கு இறப்பு ஏற்படும் அப்படின்னு ஒரு வரமும் தர்றாரு. நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு மற்றும் எவ்வித நோயாலையும் ஆயுதங்களாலையும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது. சிவபெருமானின் அம்சமும் விஷ்ணுவின் அம்சமும் சேர்ந்த ஒரு பிறவியால் தான் எனக்கு மரணம் ஏற்பட வேண்டும். அந்த பிறவியும் ஒரு பாலகனாக இருக்க வேண்டும் அப்படின்னு வரம் கேட்கிறா. அவ கேட்ட வரத்துக்கு எந்தவித மறுப்புமின்றி பிரம்மதேவர் சம்மதம் தெரிவிக்கிறாரு. வரம் கொடுத்ததுமே அவளோட ஆட்டம் அதிகமாயிடுச்சு. தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் இப்படி ஒவ்வொருத்தவங்களையும் சித்திரவதை செய்யறா. இது ஒரு பக்கம் இருக்க தேவலோகத்துல ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு தடவை இந்திரன் ஐராவதத்துல வலம் வந்துட்டு இருக்காரு. அந்த சமயம் துர்வாச முனிவர் இந்திரனோட எதிரில் வந்து நிக்கிறாரு. தேவாதி தேவ விஷ்ணுவின் மனைவி மகாலட்சுமி ஆசையோடு கொடுத்த மலர் மாலைய நான் உங்களுக்கு பரிசா அளிக்கிறேன், இதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் வளம் பெறுக அப்படின்னு சொல்லி ஐராவதை யானையிடம் கொடுக்கிறார். அந்த மலர் மாலையை யானை வாங்கி இந்திரன் கிட்ட கொடுக்க இந்திரன் அந்த மாலையை அலட்சியமா யானையின் மீது தூக்கி வீசினான். அதுவும் திமிர் பிடித்து அந்த மாலையை காலில் போட்டு மிதித்தது. இதை பார்த்து கோபமடைந்த முனிவர், என்ன காரியம் செய்கிறாய்? இனி நீயும் உன் தேவர்கள் கூட்டமும் மனிதர்களைப் போல முதுமை அடைந்து பூமியில் அவதிப்படுவீர்கள் என்று சாபம் கொடுக்கிறார். உடனே சாபத்திற்கு உள்ளாகி இந்திரன் முதுமை அடைகிறான். மகரிஷியே, என்னை மன்னித்து விடுங்கள், நான் தெரியாமல் தவறு செய்து விட்டேன், உங்கள் சாபத்திலிருந்து விடுதலை கொடுங்க அப்படின்னு கெஞ்சுறான். அதுக்கு முனிவர், சரி போகட்டும், நீ பாற்கடலில் இருக்கும் அமிர்தத்தை அருந்தினால் மட்டுமே பழைய நிலைக்கு திரும்புவாய் அப்படின்னு சொன்னாரு. இதற்கிடையில மகிஷாமுகி தேவர்களோட சண்டை போட்டு தேவலோகத்தை கைப்பற்றினாள். இந்த சண்டையில இந்திரனும் தேவர்களும் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம சாபத்துக்கு உண்டான தேவர்கள் மனம் நொந்து போய் கைலாயத்துல இருக்கிற ஈசனை பார்க்க முடிவு செஞ்சாங்க. அதே மாதிரி ஈசனை பார்த்து, பரமேஸ்வரா, நாங்கள் பெற்ற சாபத்திலிருந்து விமோச்சனம் அடைய தாங்கள் தான் உதவி செய்ய வேண்டும், எங்களை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சினார்கள். அதற்கு சிவபெருமான், முதுமையினால் வலிமை இழந்த உங்களால் பாற்கடலை தனியாக கடைய முடியாது, நான் அசுரர்களையும் அனுப்பி வைக்கிறேன், தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடையுங்கள், வருகின்ற அமிர்தத்தை ரெண்டு பேருமே பங்கு போட்டுக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு.
இந்த திட்டத்திற்கு தேவர்களும் அசுரர்களும் ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி பாற்கடலையும் கடையிறாங்க. அமிர்தமும் வந்தது. ஆனா அந்த அமிர்தத்தை அசுரர்கள் கூட்டம் எடுத்துட்டு ஓடிட்டாங்க. அந்த அசுரர்களின் பலவீனம் தெரிஞ்ச விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து இருக்கிற அமிர்தத்தை வாங்கி தேவர்கள் கிட்ட கொடுக்குறாங்க. தேவர்களும் அந்த அமிர்தத்தை அருந்தி தங்களோட சாபத்திலிருந்து விடுதலை பெறுறாங்க. இந்த விஷ்ணு பகவானோட மோகினி அவதாரம் ஒரு புதிய அவதார நோக்கம் தானே. சிவபெருமான் மோகினியை நேர்ல சந்திக்கிறாரு. சிவபெருமானுடைய அம்சமும் விஷ்ணு பகவானுடைய அம்சமும் ஒன்றாக சேர்ந்து ஜோதி வடிவமாய் கலந்து ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. அந்த தெய்வீக குழந்தை தான் அரக்கி அழிக்க வந்த மணிகண்டன். தேவர்களோட தந்திரத்தினால அரக்கர்களுக்கு அமிர்தம் கிடைக்காம போயிடுச்சு அப்படிங்கறது தெரிஞ்ச மகிஷாமுகி ரொம்பவே கோவப்பட்டா. அதனால முனிவர்களையும் ரிஷிகளையும் ரொம்பவே கொடூரமா கொடுமைப்படுத்தினா. சிறிது காலம் போனதுக்கு அப்புறம் இந்த நிலையில தான் மணிகண்டன் புலிப்பால் தேடி காட்டுக்கு வர்றாரு. அவருடைய வருகை சூரிய வெளிச்சம் போல பிரகாசமா தெரிஞ்சிச்சு. அவருடைய வருகையை தெரிஞ்சுக்கிட்ட முனிவர்களும் ரிஷிகளும் அரக்கியால ஏற்பட்ட பிரச்சனையை சொல்லி மண்டியிடுறாங்க. அதே சமயம் சிவபெருமானால அனுப்பப்பட்ட பூத கணங்களும் தேவர்களும் மனிதருக்கு பக்க பலமா ஒரு படையோட வர்றாங்க. மணிகண்டன் வருகையை தெரிஞ்ச மகிஷாமுகி மணிகண்டனை எதிர்ப்பதற்காக பெரிய படையை உருவாக்குறா. சிவபெருமானையும் விஷ்ணுவையும் மனசுல நினைச்சுக்கிட்டு யுத்தத்துக்கு தயாரானாரு மணிகண்டன். மணிகண்டனுக்கும் மகிஷாமுகிக்கும் பயங்கரமா யுத்தம் நடக்குது. மகிஷாமுகியோட உடல் கீழே விழுது. அவ எந்திக்கிறதுக்கு முன்னாடி மணிகண்டன் அவ மேல ஏறி ருத்ர தாண்டவம் ஆடி அவளை அழிச்சாரு. மகிஷை சம்ஹாரம் முடிந்த பிறகு ஈஸ்வரன் அங்கு தோன்றி, மகனே மணிகண்டா, உன் பிரிவால் வாடிக்கொண்டிருக்கிறான் ராஜசேகரன். அவனை நீ ஆட்கொண்டு முக்தி அளிக்க வேண்டும். அடுத்து நீலி மலையில் சபரி என்கின்ற பக்தை உன்னை தரிசிக்கவே காத்திருக்கின்றாள். அவளுக்கு அருள் செய்து மோட்சம் அளிப்பது உன் கடமை. அந்த பக்தையின் நினைவாக அந்த மலைக்கு சபரிமலை என்றே பெயர் வழங்கப்படட்டும். அந்த சபரிமலையிலேயே உனக்கு கோயிலும் ஏற்படும். இப்போது தாயின் தலைவலி நீங்க புலிப்பால் கொண்டு செல். தேவதைகள் பெண் புலிகளாகவும் தேவர்கள் புலி கூட்டங்களாகவும் தொடர தேவேந்திரன் வேங்கையாக வருவான். அவன் மீது அமர்ந்து நீ நாடு திரும்பலாம் என்று சொல்லி மறைந்தார். இறந்த மகிஷாமுகியின் உடல் உயிரற்றதாக இருந்தாலும் மலை போல் வளர்ந்தது. இப்படியே போனால் சூரிய சந்திரர்களை மறைத்துவிடும் என்பதால் ஐயப்பன் மகிஷியின் உடலை பாதாளத்தில் தள்ளி கற்களால் மூடினார். ஐயனின் ஆணைப்படி பூத கணங்களும் தேவர்களும் ஆளுக்கு ஒரு கல் எடுத்து வீசி கற்குவியலுக்குள் மகிஷியின் உடலை புதைத்தனர். அப்படி கற்களால் மூடப்பட்டு மகிஷி அடக்கம் செய்யப்பட்ட இடமே கல்லிடும் குன்று என்று வழங்கப்படுகிறது. அடுத்ததாக புலி பாலுடன் நாடு திரும்ப வேண்டியதுதான். தேவதைகள் பெண் புலிகளாகவும் தேவர்கள் புலிக்கூட்டங்களாகவும் தேவேந்திரன் வேங்கையாகவும் மாறி நிற்க வில்லாளி வீரன் புலி வாகனனாய் அமர்ந்து பந்தள நாட்டை நோக்கி புறப்பட்டான். நகர மக்கள் அனைவரும் சீறி வரும் புலி கூட்டத்தையும் அதன் நடுவே அழகு திருவுருவமாக வேங்கையின் மேல் அமர்ந்து வரும் மணிகண்டனையும் பார்த்து திகைத்தனர், அதிர்ச்சி அடைந்தனர், பயத்துடன் விலகி ஓடினர். புலிப்பால் தேடி சென்ற தத்துப்பிள்ளை இனி திரும்பி வரமாட்டான் என்று திட்டமாய் நினைத்திருந்த கோப்பெருந்தேவி திடுக்கிட்டாள். அமைச்சனோ மறைவிடம் தேடி ஓடி ஒளிந்து கொண்டான். மன்னன் ராஜசேகர பாண்டியன் இரு கைகளையும் கூப்பி நெகிழ்ந்து போய் நின்றான். அவன் கண்களில் ஆனந்த கண்ணீர். மணிகண்டன் வேங்கையின் மீதிருந்து இறங்கி தந்தையை வணங்கினான். தந்தையே, தாயின் தலைவலி தீர வேண்டிய அளவு புலிப்பால் எடுத்துக்கொள்ள இதோ ஏராளமான பெண் புலிகள் என்றான். மன்னன் ராஜசேகரன் சுய நினைவிற்கு வந்தார். நா தழுதழுக்க பேசினார். ஐயனே, நீ அந்த கடவுள் அவதாரம்தான். நிச்சயம் நான் அதை உணர்கிறேன். நாங்கள் ஏதாவது தவறு இழைத்திருந்தால் மன்னித்து அருள வேண்டும் மணிகண்டனே. நீ வனம் சென்ற உடனே உன் தாயின் தலைவலி நீங்கிவிட்டது. மக்கள் பயப்படுகிறார்கள். இந்த புலி கூட்டத்தை காட்டுக்கே அனுப்பி வைத்துவிடு. இன்று முதல் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள். வா, வந்து அரியாசனத்தில் அமர்வாய். உன் நல்லாட்சியினால் இந்த உலகமே இன்பமயமாகட்டும். தீவினைகள் அழியட்டும். மனமெல்லாம் அமைதி நிலவட்டும் என்று வேண்டிக் கொண்டான். ஐயன் புலிகளை காட்டுக்குள்ளே அனுப்ப அங்கு தேவர்களாக மாறி மறைந்தனர். ராணி கோப்பெருந்தேவி ஓடி வந்து மணிகண்டனின் கால்களில் விழுந்தாள். என்னை மன்னித்து விடு மணிகண்டா, நீ ஒரு தெய்வ குழந்தை என்ற உண்மையை என் பேராசையினால், என் அகம்பாவத்தால் மறந்து போனேன். என்னை ரட்சித்து அருள் புரிவாய் மகனே என்று சொல்லி அழுதாள். பதறி போய் விலகினான் மணிகண்டன். அம்மா, என்னை பெறாவிட்டாலும் வளர்த்து ஆளாக்கிய அன்பு தாய் நீங்கள். சராசரி மனித குணத்தால் தான் நீங்கள் இப்படி செய்ய நேரிட்டது. சொந்த மகனை விட வளர்ப்பு மகன் இரண்டாம் பட்சம்தான் என்ற மனித இயல்பின்படி நீங்கள் நடந்து கொண்டீர்கள். இதனால் எனக்கு வருத்தமில்லை. என் அவதாரத்தின் நோக்கத்தில் ஒன்று நிறைவேற உதவியவர் நீங்கள். என் பன்னிரண்டு வயதில் நான் ஒரு அரக்கியை வதம் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இப்போது நிறைவேறிவிட்டது. இப்படி ஒரு வாய்ப்புக்காக என்னை பன்னிரண்டு வருடங்கள் வளர்த்த உங்கள் அன்புக்கும் பாசத்திற்கும் நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்? எனக்கு வாழ்வளித்த தெய்வம் அல்லவா நீங்கள் என்று நெகிழ்ச்சியுடன் சொன்னான் மணிகண்டன். தேம்பி அழுத ராஜராஜனையும் அமைதிப்படுத்தினான். அந்த சமயத்தில் ஆண்டவனின் கட்டளைப்படி அகத்திய மாமுனிவர் அங்கு வந்து சேர்ந்தார். மன்னன் ராஜசேகரனுக்கு ஹரிஹர புத்திரனின் அவதார மகிமையை எடுத்து கூறி விளக்கினார். பரம்பொருளே தன் வீட்டில் மகனாக வளர்ந்ததையும் தன் மார்பிலும் மடியிலும் தவழ்ந்து விளையாடியதையும் எண்ணி பூரித்து போனார் ராஜசேகரன். சரி மணிகண்டா, உன் நோக்கம்தான் நிறைவேறிவிட்டதே. இனி எங்களுடையே இருந்து விடேன். எங்களுடன் தங்கி எங்களை வழிநடத்தி எங்களை ஆட்கொள்ள வேண்டும் ஐயனே என்று மறுபடியும் வேண்டிக் கொண்டாள் கோப்பெருந்தேவி. இல்லை அம்மா, மறுத்தான் மணிகண்டன். இந்த அவதாரத்தில் நான் ஆற்ற வேண்டிய கடமை இன்னொன்றும் இருக்கிறது. அது கலியுகத்தில் மக்களை நல்வழிப்படுத்த வேண்டிய முக்கிய கடமை. அதற்கு நான் உங்களுடன் தங்கிவிட்டால் சரி வராது. ஆகவே எனக்கென்று ஓர் இருப்பிடத்தை அமைத்துக் கொண்டு நான் அங்கே தங்கி பக்தர்களுக்கெல்லாம் அருள் பாலிக்க விரும்புகிறேன் என்றான். மன்னன் ராஜசேகரனை நோக்கி திரும்பினான் மணிகண்டன். தந்தையே, எனக்கு நீங்கள் ஒரு தானம் தர வேண்டும். சொல் மணிகண்டா, எல்லாமே உன்னுடையது தானே. உனக்கென்று தனியாக நான் தர, அதுவும் தானமாக தர என்னிடம் என்ன இருக்கிறது அப்பா என்று கேட்டான் மன்னன். இருக்கிறது தந்தையே, எனக்கு உங்கள் ராஜ்யத்திற்குட்பட்ட எல்லையில் ஓர் இடம் கொடுங்கள். அங்கே நான் இருந்து மக்களின் துயர் துடைக்க போகிறேன் என்று பதிலளித்தான் மணிகண்டன். அப்படியே செய் மணிகண்டா, உனக்கு எந்த இடம் வேண்டுமோ, எவ்வளவு இடம் வேண்டுமோ எடுத்துக்கொள் ஐயனே நான் இங்கிருந்து அம்பு எய்கிறேன். அந்த அம்பு எங்கே போய் விழுகிறதோ அந்த இடம்தான் எனக்கு வேண்டும். அங்கே எனக்கு ஒரு கோயில் எழுப்புங்கள். அங்கிருந்து கலியுகத்தை நான் பரிபாலிக்கிறேன் என்று பதிலளித்தான் மணிகண்டன். அதே போல அம்பு எய்தான். அம்பு சென்று விழுந்த இடம் சபரிமலை. எல்லோரும் பார்த்து கொண்டிருந்த போதே ஜோதியாக உருமாறினான் மணிகண்டன். அம்பு சென்ற வழியிலேயே விண்ணில் பறந்து சென்றான். சபரிமலையில் இறங்கினான். அங்கிருந்து கிளம்பிய பிரகாசம் இந்த உலகையே ஜோதிமயமாக்கியது. எங்கும் பரவிய பிரகாசம் உலக இருளை மட்டுமல்லாமல் மக்களின் மன இருளையும் விளக்கியது. இன்று கலியுகத்தில் கண்கண்ட கடவுளாக கருணாமூர்த்தியாக திகழ்கிறார் சபரிமலை சாஸ்தா.